என் அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கி ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் உங்கள் வீடியோலாம் நான் பார்க்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், என் பையன் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறான். அவன் வந்து வீட்டில் நல்லா பேசுகிறான், எதிர் வீட்டில் பக்கத்து வீட்டில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு நல்லா கலகலகலன்னு பேசுகிறான். ஆனால் ஸ்கூலில் போன உடனே பேச மாட்டேன்றான். டீச்சர்கள்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க, எனக்கு ரொம்ப ஒரீடாக இருக்கேன் அப்படின்றாங்க. இவர் எதனா டாக்டர் ஆக்ஷன் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது என்ன பிரச்சனை என்ன, இப்போது எதுக்கெடுத்தாலும் டாக்டர்ன்ற, பையன் படிக்க மாட்டேன்றானா டாக்டர்ன்ற, அதிகமாக ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கானா டாக்டர்ன்ற, இல்லை மார்க் வாங்கலையா டாக்டர்ன்ற, இது மாதிரி பிரச்சனை ஆகிடுது. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். பெற்றோர்களை பொறுத்தவரையில் குழந்தை வளர்ப்பு என்பதை அவங்க சரியாக புரிஞ்சுக்கணும். நம்ம எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். நம்ம எதிர்பார்ப்புகளுக்கு ஈடுகட்டுற அளவில் குழந்தைகள் நடந்துக்கலைன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனை போல் இருக்குது அப்படின்னு நினச்சிப்பாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது சில குழந்தைகள் சரளமாக பேசுவாங்க, சில குழந்தைகள் அவ்வளோ பேச மாட்டாங்க, சில குழந்தைகள் லேட்டாக பேச ஆரம்பிப்பாங்க. லேட்டாக பேசுகிறாங்கன்றதுனாலேயே அது ஒன்றும் பெரிய பிரச்சனையாட்டம் எடுத்துகிட்டு அந்த லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு எல்லாம் அழைச்சிட்டு போய் குழப்பிக்க வேண்டாம். நான் ஒரு புள்ளி உரம் எடுத்தேன். நமக்கெல்லாம் தெரியும், ராமானுஜன் நம்ம மேத்தமெட்டிக் எக்ஸ்பர்ட், அவர் லேட்டாக தான் பேச ஆரம்பித்தாராம். இட்டலியில் சர்வாதிகாரி முசோலினி அவரும் லேட்டாக தான் பேச ஆரம்பித்தார். அது தவிர கேரி பெக்கர் என்ற நைன்டீன் நைன்டி டூ எக்கானமியில் அவர் வந்து நோபல் பிரைஸ் வாங்கினார். அவர் லேட்டாக பேச ஆரம்பித்தார். இந்த ஒருத்தர் கார்டன் லிடி, அமெரிக்காவில் டாக் ஷோ எக்ஸ்பர்ட், இந்த வாட்டர் கேட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதில் இன்வால்வ் ஆனார். கடைசியில் அண்மையில் அவர் காலமாயிட்டார். அவர் லேட்டாக தான் பேச ஆரம்பித்தாராமா. இதில் என்ன புள்ளி உரம் சொல்லுதுன்னா, ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. என்ன ரிசர்ச் பண்ணாங்கன்னா, children before the age of two, ரெண்டு வயசுக்கு முன்னால் எவ்வளவுக்கு எவ்வளவு டிவியும் இந்த கம்ப்யூட்டர் கேமும் ஸ்மார்ட் ஃபோனில் விளையாடுறாங்க பாருங்கள், அது பார்க்குற குழந்தைகள் அவங்க பேச்சு லேட்டாக வர்றதுக்கு ஆறு மடங்கு சான்ஸ் இருக்காம். நான் சொல்றது புரியுதுங்களா? அதிக மணி நேரம் டெலிவிஷனையோ இல்லை ஸ்மார்ட் ஃபோனையோ யூஸ் பண்ணுற குழந்தைகள் லேட்டாக பேசுவதற்கு சிக்ஸ் டைம் சான்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், குழந்தை அழுதா கீழே ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்துப்புறோம், நம்ம எதனா வேலை வேலை பண்ண வேண்டியிருக்கு, டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, குழந்தைகையில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துட்றோம். என்னென்ன கேம் இருக்கோ அந்த கம்ப்யூட்டர் கேம் மொத்தம் நம்ம கொடுத்துட்றோம். டெலிவிஷன் பார்க்குறோம், அந்த டெலிவிஷனை குழந்தைக்கு ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம போயிடுறோம், அது பாட்டுக்கு பார்த்துட்ருக்கு. இதெல்லாம் பேசிவ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணும், இனர்ட்டு சொல்லுவாங்க. ஆக்டிவாக குழந்தைகள் வளர விடணும், விளையாட விடணும். அதெல்லாம் நிப்பாட்டிட்டு இந்த டெலிவிஷன் பார்க்க விடுறது அல்லது அந்த கையில் ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துறது, இதன் காரணமாக குழந்தைகளுடைய ஸ்பீச்சே தடைப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, சில குழந்தைகள் லேட்டாக தான் பேசுவாங்க, சில குழந்தைகள் சீக்கிரமாக பேசுவாங்க. இன்னொரு புள்ளி ஒரு என்ன சொல்லுதுன்னா, ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளை விட லேட்டாக பேச ஆரம்பிப்பாங்களாம். அதனால் லேட்டாக பேசுறதுனாலேயே ஒரு குழந்தை ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினச்சிக்க கூடாது. அது சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அது மட்டுமல்ல, நூற்றில் பதினஞ்சு percent of the children become late talkers. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் அந்த பேரண்ட் என்ன அட்வைஸ் பண்ணேன், பள்ளி ஆசிரியை போய் பாருங்கள். பள்ளிக்கூடங்களில் என்ன செய்யணும் அவங்கன்னா, இது மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளோட டீச்சர்கள் பேச ஆரம்பிக்கணும். ரைட்? அப்படி பேசி பேசி கொண்டு வர முடியும். வீட்டில் கூட அம்மா அந்த பாட்டிலாம் இருப்பாங்க, அதிகமாக பேச வைக்கணும். முக்கியமாக இந்த குழந்தை என்ன சொல்கிறாங்க, இந்த பேரண்ட்டே வீட்டில் பேசுகிறான், ஸ்கூலில் பேசலை. அது மாதிரியான குழந்தைகளை இனம் கண்டு கொண்டு ஒரு ப்ரொஃபஷ்னலாக நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்தில் அந்த டீச்சர்களை விட்டு இந்த குழந்தையிடம் அதிகமாக பேச வச்சு வழிக்கு கொண்டு வருவாங்க. எனவே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதற்காக தான் இந்த பதிவு. அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.